Hello viewers, இப்போ நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா Madurai தெற்கு மாசி வீதியில் நிற்கிறோங்க. ஸோ தெற்கு மாசி வீதியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன கடை அப்படின்னா, அதாவது வந்து விளக்குத்தூண்லேருந்து கொஞ்சம் தூரம் தெற்கு மாசியில் வந்தீங்கன்னா கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ரத்தன் அப்படிங்கிற ஒரு கடை இருக்குது. ஸோ இங்கே நம்ம ஏன் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இங்கே வந்து ரீட்டெயிலில் உங்களுக்கு வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் தெற்கு மாசி வீதியில், அதாவது வந்து விளக்குத்தூண்லேருந்து தெற்கு மாசி வீதி வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துருங்க. இங்கே வந்து மஞ்சனக்கார தெரு ஸ்டார்ட் ஆகும். இந்த மஞ்சனக்கார தெரு ஆரம்பிக்கிற இந்த இடத்துல இருந்து அப்படியே நீங்கள் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து ரத்தன் ஷர்ட்ஸ் வந்து இருக்குது. வாங்க அந்த கடைக்கு போகலாம். ஸோ இந்த ரத்தன் ஷர்ட்ஸில் வந்து என்னென்ன ஆஃபர் இருக்குது, ரீட்டைல் ஆஃபர் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோம். அதனால் இங்கே வந்திருக்கோம்.
ரத்தன் ஷர்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க ஆண்களுக்கான உடைகள் தாங்க. அதாவது ஷர்ட்ஸு, பேண்ட்டு, அதுக்கப்புறம் வந்து ஜீன்ஸு, இந்த மாதிரி ஐட்டங்கள் தான். ஸோ இங்கே வந்து சூப்பரான ஆஃபர் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க.
வா, கடை சூப்பராக இருக்கா? ஸோ இந்த கடை ஏற்கனவே நம்ம வந்து சேனலில் வந்திருக்கு. இப்போது நம்ம இங்கே ஆஃபர் என்னென்ன இருக்குது, ரீட்டைலில் வந்து சூப்பராக வந்து போட்டிருக்காங்க ஆஃபர்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஷர்ட்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு ஷர்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. எல்லாமே cotton branded shirts, four hundred rupees ஒரு ஷர்ட்ஸ். இந்த ஷர்ட்ஸில் என்ன ஆஃபர், இதுதான் ஆஃபரா அப்படின்னா இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து நாலு சட்டை வந்து ஆயிரரூவா அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஷர்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். நீங்கள் தனியாக வாங்கினா ஃபோர் ஹண்ட்ரட். இப்போ கூட இங்கே நீங்கள் ஒரே ஒரு ஷர்ட் கூட நீங்கள் வாங்கிக்கலாம், பட் அது வந்து ஃபோர் ஹண்ட்ரட். பட் இது வந்து நாலு சட்டை வாங்குறப்போ உங்களுக்கு ஆயிரரூவா தான். பாருங்கள், இந்த டிசைன்ஸ் எல்லாமே பாருங்கள். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த டிசைன்ஸ் எல்லாமே ஜஸ்ட்டு நான்கு சட்டைகள் வாங்கினா ஆயிரரூவா தான். இதில் இன்னொரு போனஸ் ஆஃபர் இருக்குது. என்ன அப்படின்னா, இந்த நாலு சட்டைக்கு ஆயிரரூவா கொடுத்துட்டு அதுக்கு மேலே இன்னொரு நூறுரூவா நீங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னொரு சட்டை உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். அதாவது ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு அஞ்சு சட்டை வரும். ஸோ அந்த மாதிரி ஆஃபர்லையும் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள், டபுள் பாக்கெட்டு ஃபுல் ஹேண்ட் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது போக வந்து ஆஃப் ஸ்லாக்ஸும் இருக்குது, சிங்கிள் பாக்கெட்டும் இருக்குது, எல்லா டைப்லையும் இருக்குது. இப்போ இன்னொரு செட்டு டிசைன் வந்து ஒரு எடுக்கிறார் பாருங்கள். ஸோ இது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எல்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் தான் இந்த சைஸு. எம்எல் எக்ஸ்எல் அது வரைக்கும் தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் கிடைக்கும்.
எக்ஸல்
நாலு சட்டை ஆயிரரூவா, நூறுரூவா கொடுத்தா இன்னொரு சட்டையும் கிடைக்கும். பட் வந்து உங்களுக்கு பெரிய செட், அதாவது two X L, three X L, four X L அதுவும் கிடைக்கும். பட் அது வந்து மூணு சட்டை ஆயிரரூவா. ஸோ இதுதான் ஆஃபர், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நாலு சட்டை ஆயிரரூவா வந்து எக்ஸ்எல் வரைக்கும் வரும். மூணு சட்டை, அதாவது வந்து two X L, three X L, four X L அது எல்லாமே மூணு சட்டை ஆயிரரூவா. அதில் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா எக்ஸ்ட்ரா சட்டை கிடைக்காது. ஸோ எக்ஸ்எல் வரைக்கும் நீங்கள் நூறுரூவா கொடுத்தா அஞ்சாவது சட்டை கிடைக்கும். அது நாலு சட்டை ஆயிரரூவா. கிட்ஸுக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. நீங்கள் நாலு சட்டை ஆயிரரூவா எடுத்துக்கலாம். ஸோ சின்ன குழந்தைகளுக்கும் எல்லா சைஸும், சின்ன குழந்தைகளுக்கான சைஸ் தனியாக இருக்கும்.
எல்லா சைஸ் வரும்.
அதாவது சைஸு பன்னெண்டு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு இந்த மாதிரி சைஸ்லாம் இருக்குது. ஸோ அதுக்கும் வந்து நீங்கள் நாலு சட்டை ஆயிரரூவா எடுத்துக்கலாம். ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா இன்னொரு எக்ஸ்ட்ரா ஷர்ட்டும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம்.
ஸோ சிறு குழந்தைகளுக்கு, சின்ன பசங்களுக்கு வந்து இப்போ நம்ம பார்த்தோம் இந்த ஷர்ட்ஸு. ஸோ இதில் வந்து ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க, நிறையா இருக்குது. சூப்பர் டிசைன்ஸ்லாம் இருக்குது. சும்மா ரெண்டு பீஸ் நான் வந்து சாம்பிளுக்காக காட்டினது. பட் வந்து இந்த ஸ்டாக்ஸ் வந்து சூப்பராக வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து அந்த சைஸ் தான். சின்ன குழந்தைகளுக்கான எல்லா ஸ்டாக்ஸும் வந்து இங்கே இருக்குது. அந்த சைஸ் வந்து வேரியேஷன் இருக்கும், அது எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு நாலு சட்டை ஆயிரம் ரூபா, ஒரு சட்டை வந்து நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா அந்த எக்ஸ்ட்ரா ஒரு சட்டையும் கிடைக்கும். இந்த ஆஃபர் வந்து சின்ன குழந்தைகளுக்கும் இருக்குது, சரிங்களா? ஸோ அதே போல் பெரியவங்களுக்கும் ஷர்ட்ஸ் வந்து இங்கே வந்து சூப்பராக வந்து நிறைய இருக்குங்க. பாருங்கள், செம்ம டிசைன் வந்து இங்கே ஃபுல்லாக இங்கே வச்சிருக்காங்க. அது போக வந்து இங்கே ரேக்ஸ்லையும் இருக்குது. இது ஆக்சுவலி வந்து ஹோல்சேல் கடை தான். இப்போ உங்களுக்கு ரீட்டைல் சூப்பராக ஆஃபர் கொடுக்குறாங்க. இதை வந்து நீங்கள் தனியாக வந்து நீங்கள் வாங்கி கூட நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இந்த ஆக்சுவல் ரேட் வந்து உங்களுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் வருது. நீங்கள் ஃபோர் ஃபிஃப்டி இல்லைனா த்ரீ ஃபிஃப்டி கூட வச்சு நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணலாம். இங்கேயே வாங்கி அந்த அந்த நாலு ஆஃபர் வந்து நீங்கள் வாங்கி ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து சேல் பண்ணலாம். அழகாக வந்து ஃபோட்டோ எடுத்து ஆன்லைன் சேல்ஸ் கூட நீங்கள் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து ஹோல்சேல் ரேட்டு. ஸோ இந்த நாலு சட்டை ஆயிரம் ரூபா, அதோட ஒரு சட்டை நூறுரூவா கொடுத்து நீங்கள் ஆயிரத்தி நூறுக்கு நீங்கள் வாங்கி நீங்கள் ஆன்லைன் சேல்ஸ் கூட பண்ண முடியும். இல்லை செல்ஃப் யூஸ் கூட நீங்கள் பண்ணிக்கோங்க. ஸோ அது போக வந்து இங்கே ட்ராக்ஸ் இருக்குது பாருங்கள். ஸோ அதே போல் ட்ராக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், டிஃப்ரெண்ட் ட்ராக்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது ட்ராக்ஸு. கிளாத் கூட வந்து நைஸாக இருக்குது பாருங்கள், சூப்பர் கிளாத்து. எல்லாமே வந்து பிராண்டட் தாங்க, பிராண்டட் டைப் தான் எல்லாமே. ஸோ இது வந்து ஒன்று வித்தியாசமாக இருக்குது ட்ராக்ஸு. இங்கே பாருங்கள், இதில் இப்போ நம்ம உங்களுக்கு நார்மல் ட்ராக்ஸ் காட்டுறேன். அது போக வந்து உங்களுக்கு பாருங்கள் கலர்ஃபுல் ட்ராக்ஸும் இருக்குது. இது வந்து என்ன சொல்ல, யூனிசெக்ஸ் தான். இப்போ ஆண்களும் போட்டுக்கலாம், பெண்களும் போட்டுக்கலாம், அந்த மாதிரி தான். அது போக வந்து உங்களுக்கு இங்கே பாருங்கள் கார்கோ டைப்லேயும் இருக்குது ட்ராக்ஸு, பேக்கெட் இருக்கும். அது போக வந்து ஷார்ட்ஸு, ஷார்ட்ஸும் இருக்குது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து சாம்பிள் தான் காட்டுறேன். இந்த மாதிரி இது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும், நிறைய கலர்ஸ் இருக்குது. இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் இருக்குது பாருங்கள். இது வந்து நீங்கள் ஜிப் பண்ணிக்கலாம், க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்படியா சிங்கிள் லைனாக தான் தெரியும். இல்லை உங்களுக்கு ட்ரிபிள் லைனாக தெரியணும் அப்படின்னா கூட நீங்கள் அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். மற்றபடி சைஸ் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ இதில் நல்லா பாக்கெட்ஸ் இருக்குது, கார்கோ டைப்பில் சைடில் இன்னொரு பாக்கெட்டும் இருக்குது. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு சாம்பிள் தான் காட்டியிருக்கு. நீங்கள் வந்து இங்கே வந்து ஹோல்சேலில் வாங்குறப்போ நீங்கள் குவான்டிட்டி எப்படி வாங்குறீங்களோ அது போல் லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லாமே இருக்குது. நீங்கள் என்ன குவான்டிட்டி வாங்குறீங்களோ அதை பொறுத்து ரேட் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டாக இல்லை ரீட்டைல் ரேட்டாக உங்களுக்கு போட்டு கொடுப்பாங்க. இல்லை ரெண்டு மூணு தான் எனக்கு வேணும் அப்படின்னா கூட தனியாக நீங்கள் செல்ஃப் ஃபீஸுக்கு வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஹோல்சேலுக்கு நான் வாங்கி சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா கூட அந்த ஹோல்சேல் ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து சூப்பராக ஒரு டிஷர்ட் போட்டிருக்காரு. அதே போல் வந்து நல்ல உங்களுக்கு தரமான டிஷர்ட்ஸ் இங்கே இருக்குது. இப்போ இந்த டிஷர்ட் பாருங்கள், நார்மலாக தெரியுது, பட் வந்து உங்களுக்கு செல்ஃப் டிசைன் இருக்குது எல்லாத்துலேயுமே. சூப்பர் டிஷர்ட்டுங்க இதெல்லாமே. இது வந்து ஃபுல்லாக full hand, round neck, full hand. ஆமாம், இது வந்து பாருங்கள் ஆஃப் ஸ்லாக் டிஷர்ட்டு. இது வந்து பாருங்கள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கை வரைக்கும் ஒரு டிசைன் வரும். அதுக்கப்புறம் பாருங்கள் ஸ்லீவ் இந்த இந்த மாதிரி போயிடும். ஃபுல் ஹேண்டுக்கு தனியாக வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குது, நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். ஸோ அதே போல் இன்னொன்று இருக்குது பாருங்கள். ஸோ இந்த டிஷர்ட்ஸும் வந்து உங்களுக்கு ரேஞ்ச் வந்து லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்து கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ அதே போல் இங்கே வந்து இன்னொரு ஃப்ளோர் இருக்குது. இங்கே வந்து என்னென்னா ஃபுல்லாக வந்து பேண்ட்டு எல்லாமே கிடைக்கும். பேண்ட்டு வந்து உங்களுக்கு ரீட்டெயிலில் ஆஃபர் இருக்குது. இங்கே வந்து ஜீன்ஸு பேண்ட்டு இதுக்கும் வந்து ஆஃபர் இருக்குங்க, ரீட்டெயில் ஆஃபர். இது என்னென்ன ஆஃபர்னு சொல்லி பார்ப்போம். இங்கே பாருங்கள், புதுசாக வந்து இறங்குனது இதெல்லாம். இது போக வந்து இந்த பேண்ட் எல்லாமே உங்களுக்கு வந்து வெளியே நீங்கள் வந்து seven fifty, eight fifty, thousand range வரைக்கும் நீங்கள் வாங்குற இந்த பேண்ட்ஸ்லாம் இங்கே வந்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி ரேஞ்சிலே கிடைக்குங்க. உங்களுக்கு வந்து எல்லா டைப்பான கலர்ஸும் கிடைக்கும். இது வந்து ஹோல்சேல் கிடைக்கிறனால உங்களுக்கு வந்து எல்லா வெரைட்டிஸு நல்ல பிராண்டடாக குவாலிட்டியான ஜீன்ஸு அது வந்து உங்களுக்கு கம்மி ரேட்டில் கிடைக்குது. ஸோ ஜஸ்ட் ஒரு four hundred four fifty five fifty இந்த ரேஞ்சிலேயே உங்களுக்கு இந்த மாதிரி சூப்பர் பேண்ட்ஸ்லாம் கிடைச்சிரும். அது போக இங்கே வந்து லைக்ராவும் இருக்குது. அந்த லைக்ரா வந்து உங்களுக்கு வந்து இங்கே வெளியே வந்து ஃபோர் ஃபிஃப்டி ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் வாங்குறதுலாம் இங்கே வந்து டூ ஃபிஃப்டி ரேஞ்சிலேயே கிடைக்கும். ஸோ இங்கே எல்லா விதமான பேண்ட்ஸு, ஜீன்ஸு, காட்டன் பேண்ட்ஸு எல்லாமே உங்களுக்கு ரீட்டெயிலில் கிடைக்குது.
இந்த ஆஃபரில் ஷர்ட்ஸ் வாங்கணும்னா இந்த கடை Location இன்னொரு தடவை சொல்கிறேன்.
அது வந்து விளக்கு தூண்டிருந்து தெற்கு மாசி வீதி வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துருங்க. இங்கே வந்து மஞ்சனக்கார தெரு ஸ்டார்ட் ஆகும். இந்த மஞ்சனக்கார தெரு ஆரம்பிக்கிற இந்த இடத்துல இருந்து அப்படியே நீங்கள் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து ரத்தன் ஷர்ட்ஸ் வந்து இருக்குது.